உணவை சரியான நேரத்தில் சாப்பிடுவதன் முக்கியத்துவத்தை மருத்துவ மற்றும் ஆரோக்கிய நிபுணர்கள் உறுதிப்படுத்துகின்றனர். உடலின் நெடியத்தினை மையமாக கொண்டு உணவை தவறாமல் சாப்பிட வேண்டிய நேரங்களை அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அதுவும் என்ன சாப்பிட வேண்டும், மேலும் நேரத்திற்கு சாப்பிடவில்லை என்றால் என்ன நடக்கிறது என்பதையும் பாருங்கள். காலை 7 மணி முதல் 8 மணிக்குள் உணவை உட்கொள்வது மிகவும் அவசியம். இந்த நேரத்தில் உடலின் ஜீரண சக்தி அதிகமாக இருப்பதால் சத்துணவுகளை உட்கொள்வது ஆற்றலை அதிகரிக்க உதவும். மதிய உணவு மதியம் 12:30 மணி முதல் 2 மணிக்குள் சாப்பிடுவது ஜீரணத்திற்கும் உடலின் சக்தி நிலைப்பாட்டிற்கும் உதவும். இதை தவிர்க்கும் போது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைவதால் உடல் சோர்வு ஏற்படும். இரவில் 6 மணி முதல் 8 மணிக்குள் சாப்பிடுவது சீரான தூக்கத்தை உறுதி செய்யும். இரவு 10 மணிக்கு பிறகு உணவு சாப்பிடும் பழக்கம் உடல் எடை அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. உணவை தவறான நேரங்களில் சாப்பிடுவதால் செரிமான கோளாறு, எடை அதிகரிப்பு, சோர்வு மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக இரவு நேர உணவு உடலின் சக்தி நிலைக்கு தீமையாக அமைவதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. உடலின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உணவுக்கான நேரத்தை கடைபிடிக்க சிறந்தது. மேலும் 3 வேளையும் என்னென்ன உணவுகள் எடுத்துக்கொண்டால் உங்கள் உடல் மிகவும் நன்றாக இருக்கும் என்பதையும் பார்ப்போம். காலை உணவாக முழு தானிய கஞ்சி, ஓட்ஸ், ராகி அல்லது கோதுமை கஞ்சி உடலுக்கு மிகுந்த சக்தி அளிக்கிறது. இளையனை சத்துணவு இட்லி, தோசை அல்லது அப்பம் நலமாக ஜீரணமாகும். பழங்கள், வாழை, ஆப்பிள் அல்லது திராட்சை போன்ற பழங்கள் உடலுக்கு சக்தி மற்றும் இரத்தத்தை தரும். பொருட்படுத்த வேண்டியவை: அதிக எண்ணெய் உணவுகள் வழக்கமான காலை தேவைப்படும் காலத்தில் தவிர்க்க வேண்டும். நீர் சத்துணவு, சாதம், சாம்பார், காய்கறிகள், மோர் சாதம் போன்றவை சீரான ஜீரணத்திற்கும் சக்திக்கும் உதவும். மிகுந்த சத்துள்ள உணவுகள் பருப்பு வகைகள், பச்சை காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள். மற்ற சுவைகள் நெய், தயிர் போன்றவை உடலின் நரம்புகளை சீராக வைத்திருக்க உதவும். தவிர்க்க வேண்டியவை: அதிக காரமான எண்ணெய் திணிக்கப்பட்ட உணவுகள். மாலை சிற்றுண்டி, முழு தானிய பிஸ்கெட் அல்லது கட்டளை பழம் போன்றவை சத்துணவு. பழச்சாறு, எலுமிச்சை சாறு, மாம்பழ ஜூஸ். சிறிய அளவு புரோட்டீன் உணவு, முட்டை அல்லது சிக்கன் துண்டு. இரவு உணவு, மெலிந்த உணவு, சப்பாத்தி, கோதுமை ரொட்டி அல்லது கஞ்சி. சீரக சாதம் செரிமானத்திற்கும் தூக்கத்திற்கும் உதவும். தயிர், உப்பில்லாமல் தயிர் உடலுக்கு சீராக செயல்படும். காய்கறிகள், வெந்தயக்கீரை, தக்காளி மற்றும் வெண்டைக்காய். உணவை தவறான நேரத்தில் சாப்பிடும் விளைவுகள்: செரிமான கோளாறுகள், முறையாக ஜீரணமடையாததால் உடல் எடை அதிகரிக்கும். உறக்கம் பாதிப்பு, இரவில் தைரியம் அல்லது கெம்மி போன்ற சிக்கல் ஏற்படலாம். மனநிலை பாதிப்பு, சரியான சக்தி கிடைக்காததால் சோர்வு மற்றும் மன உளைச்சல் ஏற்படும். உங்கள் தினசரி வாழ்க்கையில் இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் மிகுந்த நன்மை கிடைக்கும். உணவின் தரம் மற்றும் நேரம் தவறாமல் கவனித்தால் உடல் நலத்தில் பெரிய மாற்றத்தை காணலாம்.